வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த குழாய்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவும் அற்புத நாட்டு மருந்து. தற்போதைய அவசர உலகில் ஆரோக்கியமற்ற உணவுகளை அதிகம் உட்கொள்வதாலும் மோசமான வாழ்க்கை முறையாலும் நிறைய பேர் கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். இப்படி ஒருவரது உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாகும் போது அது இரத்த குழாய்களில் படிந்து அதனால் இதய பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடுகிறது. இதனை தடுக்க ஒவ்வொருவரும் உண்ணும் உணவுகளில் அதிக அக்கறை காட்டுவதோடு உடலில் கொலஸ்ட்ரால் தேங்குவதையும் தடுக்கவும் கரைக்கவும் உதவும் இயற்கை வழிகளை தெரிந்து கொண்டு அவற்றை பின்பற்றினால் இதய பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இங்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்கும் ஒரு அற்புத நாட்டு மருந்து பற்றி காணலாம். இஞ்சி. இந்த நாட்டு மருந்தில் இஞ்சி சேர்க்கப்பட்டுள்ளது. இஞ்சியில் உள்ள நொதிகள் கொழுப்புகளை கரைக்கும். மேலும் ஆய்வுகளிலும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. Apple cider vinegar. Apple cider வினிகரும் cholesterol மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கும். இதற்கு ஆப்பிள் சீடர் வினிகரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் குளோரோஜெனிக் அமிலம் கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து இதய நோய் வரும் அபாயத்தை தடுக்கும். எலும்பிச்சை. எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் மற்றும் விட்டமின் சி எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி கெட்ட கொழுப்புகளின் அளவை சீரான அளவில் குறைக்கும்.
T V dot com.
தேவையான பொருட்கள்: இஞ்சி சாறு ஒரு கப், ஆப்பிள் சீடர் வினிகர் ஒரு கப், வெங்காயச்சாறு ஒரு கப், எலுமிச்சை சாறு ஒரு கப். தயாரிக்கும் முறை: மேலே கூறப்பட்ட அனைத்து சாறுகளையும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் குறைவான தீயில் வைத்து முப்பது நிமிடம் கிளறிவிட்டு இறக்கி குளிர வைக்க வேண்டும். பின் அதில் மூன்று கப் தேன் சேர்த்து கலந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வைக்க வேண்டும். உட்கொள்ளும் முறை: இந்த மருந்தை தினமும் காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவிவிட்டு வெறும் வயிற்றில் ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட வேண்டும். இப்படி கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருப்பவர்கள் உட்கொண்டு வந்தால் கொலஸ்ட்ரால் குறைவதோடு இரத்த குழாயில் உள்ள கொழுப்பு படிகங்கள் கரைக்கப்பட்டு இரத்த குழாய் சுத்தமாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.